அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
கன்னியாகுமரி மாவட்டம் அருமனை அருகே ஊதாரித்தனமாக சுற்றித் திரிந்த தனக்கு சொத்தில் பங்கு தராத தந்தையை தின்னர் ஊற்றி தீ வைத்து எரித்துக் கொன்றதாக மகன் கைது செய்யப்பட்டார். முள்ளுவிளையை சேர்ந்த சிகாமணி என்பவர் திருமணமான தனது 3 மகன்கள் மற்றும் ஒரு மகளுக்கு சொத்தை பிரித்துக் கொடுத்ததாக கூறப்படுகிறது. 37 வயதான இளைய மகன் சுனில்குமார் ஊதாரித்தனமாக சுற்றி வந்ததால் அவருக்கு சொத்து வழங்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் சர்க்கரை நோயால் சிகாமணியின் இடதுகால் அகற்றப்பட்டு 5 ஆண்டுகளாக வீட்டிலேயே படுக்கையில் இருந்துள்ளார். சொத்து தொடர்பாக ஏற்பட்ட வாக்குவாதத்தில் பெயிண்டோடு கலக்கப்படும் தின்னரை எடுத்து தந்தை மீது ஊற்றி தீ வைத்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion Date Syrup.
தினமும் 2 ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.